وحقق لي مرادي.
الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آله وأصحابه وأزواجه وذريته وسلم تسليما كثيرا كثيرا. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. السلام عليكم ورحمة الله وبركاته. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் அடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹுடைய அருள் பெற்ற ஒரு மார்க்க நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் அல்லாஹுவிற்கு நன்றி செலுத்திக் கொள்கிறேன். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நம்மை சொர்க்கத்திலே, அதுவும் குறிப்பாக ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே அல்லாஹ் நம்மை ஒன்று சேர்ப்பானாக. அன்பிற்கினியவர்களே, சொர்க்கம் நரகம், அதாவது சொர்க்கத்தின் இன்பங்கள் நரகத்தின் துன்பங்கள் என்ற ஒரு தலைப்பின் அடிப்படையில் இந்த சிறிய நேரத்திலே அல்லாஹ் எனக்கு கற்றுக் கொடுத்த சில மார்க்க அறிவிலிருந்து சொர்க்கத்தை அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதரும், நரகத்தை அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எதை கூறியிருக்கிறார்களோ அதை அப்படியே நமது கண்ணுக்கு முன்னால் கொண்டு வந்து அந்த சொர்க்கத்தையும் நரகத்தையும் பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இந்த துன்யாவை ஒரு சோதனை கூடமாக ஆக்கியிருக்கிறான். வதபா தபாரகல்லதி பியதிகில் பியதிஹில் முல்க் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்ஸனு அமலா.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான், மனிதனே, இந்த வாழ்க்கையும் உனக்கு மரணத்தையும் நான் ஒரு சோதனையாக ஆக்கியிருக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த முழு துன்யாவையும் ஒரு சோதனைக்காக ஆக்கியிருக்கிறான். நல்லவர்கள் நல்லவர்களாக வாழ்வதற்காக, கெட்டவர்கள் இஸ்லாமை அறிந்து நல்ல விஷயங்களை அறிந்து அல்லாஹ்வுடைய பாதையிலே செல்வதற்காக அல்லாஹ் ஒரு களமாக இந்த பூமியை ஆக்கியிருக்கிறான். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இயற்கையாகவே இந்த துன்யாவை ஒரு முடியக்கூடிய வரையறை வரையறைக்குட்பட்டு ஆக்கியிருக்கிறான். இந்த உலகத்திலே பிறந்த அல்லாஹ் படைத்த எல்லா படைப்புகளும், மனிதராக இருந்தாலும் சரி, ஜின்களாக இருந்தாலும் சரி, அது உலகத்திலே படைக்கப்பட்ட எந்த படைப்பினமாக இருந்தாலும் சரி, ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு அந்த படைப்பினம் பிரிந்தே ஆக வேண்டும் என்ற நிலைமையை அல்லாஹ் ஆக்கிவிட்டான். இந்த முழு அமைப்பும், அல்லாஹ் உருவாக்கிய இந்த முழு துன்யாவுடைய அமைப்பும் இரண்டு பாதைக்கான அமைப்புதான். என்ன அந்த இரண்டு பாதை? என்ன அந்த இரண்டு பாதை? ஒன்று சொர்க்கத்துடைய பாதை, இன்னொன்று நரகத்துடைய பாதை. இந்த துன்யாவிலே வாழும் பொழுது யார் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கு கட்டுப்பட்டு, அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு, அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்பட்டு வாழ்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தருவதாக வாக்களிக்கிறான். யார் அல்லாஹ்விற்கு மாறு செய்து ரப்புக்கு துரோகம் செய்து வாழ்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் நரகத்தை தருவதாக வாக்களிக்கிறான். இரண்டு பாதைதான். எந்த பாதையில் செல்ல வேண்டும் என நீங்கள் விரும்புகிறீர்களோ அந்த பாதையில் உதவி செய்யக்கூடிய பொறுப்பையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் ரஹ்மான் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மானிர் ரஹீம். அர் ரஹ்மான் இரண்டு உலகத்திற்கும் ரஹ்மான். இந்த துனியாவிலே வாழக்கூடிய ஒரு காஃபிர், ஒரு காஃபிர் அல்லாஹ்வை அழைத்தால் அல்லாஹ் பதிலளிப்பான். மறுமையிலே அல்லாஹ் பதிலளிக்க மாட்டான். ஆனால் முஸ்லிமை பொறுத்தவரை இந்த துனியாவில் அழைத்தாலும் அல்லாஹ்வுடைய பதில் அவனுக்கு கிடைக்கும். நாளை மறுமையில் அழைத்தாலும் அல்லாஹ் அவனுக்கு பதில் கொடுப்பான். ரஹ்மானுர் ரஹீம். அந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த துன்யாவையே அழிந்து போகக்கூடிய, மண்ணோடு மண்ணாக மக்கி போகக்கூடிய ஒரு அழியக்கூடிய உலகத்தையே எப்படி பிரம்மாண்டமான ஒரு படைப்பாக படைத்திருக்கிறான் பாருங்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய பார்வையிலே அல்லாஹ்வுடைய பார்வையிலே தஅதிலு இன்தல்லாஹி ஜனாஹ பஊதத்தின் மா சகா மின்ஹா காஃபிரன் இல்லா ஷுர்ப தபா. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்வுடைய பார்வையிலே இந்த முழு துன்யாவும், இந்த ஹோல் வேர்ல்ட், இந்த முழு துன்யாவும் அல்லாஹ்வுடைய பார்வையிலே ஒரு கொசுவின் ரெக்கை அளவிற்கு சமமாக இருந்தால், அல்லாஹ் தன்னை மறுத்து வாழக்கூடிய காஃபிருக்கு ஒரு சொட்டு, ஒரு மிடர் தண்ணீர் கூட கொடுக்க மாட்டான். என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய பார்வையிலே இந்த துன்யா ஒரு கொசுவின் ரெக்கை அளவிற்கு கூட சமம் கிடையாது. அந்த துன்யா எப்படி படைக்கப்பட்டிருக்கிறது பாருங்கள். ஆனால் அல்லாஹ் தயாரித்து வைத்திருக்கக்கூடிய, அல்லாஹ் தன்னுடைய கரத்தால் வடிவமைத்த சொர்க்கம், சொர்க்கம். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஸஹீஹுல் புகாரியிலே வருகிறது, அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஅதத்து லிஇபாதிய ஸாலிஹீன் மா லா ஐனுன் ரஅத் வலா உதுனுன் சமிஅத் வலா ஹதர அலா கல்பி பஷர். சொர்க்கத்தை புரிந்து கொள்வதற்காக, அந்த சொர்க்க வாழ்க்கையை நாம் மனதிலே எண்ணுவதற்காக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதாரணம் சொன்னார்கள். அல்லாஹ் இபாதிய ஸாலிஹீன், அவனுடைய அடிமைகளான நல்லவர்களுக்கு தயாரித்து வைத்திருக்கக்கூடிய சொர்க்கத்தை அல்லாஹ் எப்படி சொல்லுகிறான் பாருங்கள், எப்படி சொல்லுகிறான் பாருங்கள். தன்னுடைய அடிமைகளான தன்னுடைய அடிமைகளான நல்லவர்களுக்கு அல்லாஹ் தயாரித்து வைத்திருக்கக்கூடிய சொர்க்க வாழ்க்கையை மாலா ஐனுன் ரஅத், எந்த கண்களும் பார்த்திருக்க முடியாது, வலா உதுனுன் சமிஅத், எந்த காதும் அதன் சப்தத்தை கேட்டிருக்க முடியாது, வலா ஹதர அலா கல்பி பஷர், எந்த மனிதனுடைய உள்ளத்திலும் அந்த சொர்க்கம் இப்படி இருக்கும் என்று கற்பனை கூட செய்து பார்த்திருக்க முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் விரும்பினால் இந்த வசனத்தை ஓதி பார்த்துக் கொள்ளுங்கள். சூரத்துல் சஜிதாவுடைய பதினேழாவது வசனத்தை சொன்னார்கள். குல் தஅலம் குல் லா தஅலமு நஃப்சுன் மா உக்ஃபிய லஹும் மின் குர்ரத்தி அயுன் ஜஸாஅம் பிமா கானு யஅமலூன். நீங்கள் செய்து நீங்கள் செய்யக்கூடிய கூலிகளுக்காக அல்லாஹ் தயாரித்து வைத்திருக்கக்கூடிய அந்த சொர்க்க வாழ்க்கையை எந்த கண்களாலும் எந்த கடைக்கோடி கண்களாலும் கற்பனை செய்ய முடியாது என்று. அன்பிற்கினியவர்களே, மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சஹீஹுல் புகாரியுடைய அறிவிப்பு மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பதாவது ஹதீஸாக இமாம் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். வல மௌதிஉ ஸௌதி அஹதிக்கும் ஃபில் ஜன்னா கைரும் மினத் துன்யா வமா அலைஹா. அன்பிற்கினியவர்களே, நம்முடைய உள்ளத்திலே இந்த ஹதீஸை பதிய வையுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், என்ன நீங்கள் துன்யாவை ஆசைப்படுகிறீர்கள், என்ன உலகத்தின் அரசர்களாக ஆட்சியிலே உட்கார வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள், என்ன ஆட்சி இது? சொர்க்கத்திலே ஒரு சாட்டையின் அளவு, ஒரு சாட்டை எவ்வளவு தூரம் இருக்கும்? ஒரு மீட்டர் இருக்குமா? ஒரு மீட்டர் சொர்க்கத்திலே உங்களுக்கு இடம் கிடைப்பது ஒரு கற்பனை செஞ்சுக்கோங்க ஜி, இந்த இந்தியாவையே ஒரு ஆள் விலைக்கு வாங்கிட்டாரு. இந்தியாவை விடுங்க, இந்த உலகத்தையே ஒரு ஆள் விலைக்கு வாங்கிட்டாரு. உங்களை பொறுத்த வரைக்கும் அவர் எப்படிப்பட்ட ஆளு? பணக்காரரா இல்லையா? செல்வந்தரா இல்லையா? அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ் சொல்லுகிறான், சொர்க்கத்திலே நீ ஒரு சாட்டையின் அளவு இடத்தை வாங்குவது ஹைரும் மினத் துன்யா வமா அலைஹா. இந்த உலகம், இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய தங்கம், வெள்ளி, வைடூரியம், மாணிக்கம், இன்னும் மரகதம், எத்துணை செல்வங்கள் இருக்கிறதோ அந்த செல்வத்தை கொடுத்தாலும் அந்த சொர்க்கத்தின் அந்த சாட்டை அளவு இடத்தை கூட உன்னால் வாங்க முடியாது. அல்லாஹ் அக்பர். இன்னும் சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சொர்க்கத்திலே அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஹூரில் ஐன் பெண்கள், கண்ணழகிகள், அவர்கள் போடக்கூடிய முந்தானை, அந்த முந்தானையில் இருக்கக்கூடிய ஒரு முத்து ஹைரும் மினத் துன்யா வமா அலைஹா, இந்த உலகம், இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா செல்வங்களை விடவும் சிறந்தது. பாருங்கள் அன்பிற்கினியவர்களே, பாருங்கள், அந்த அந்த உலகத்தை அடைவதைத்தான் உண்மையான வெற்றி என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த துன்யாவிலே நீ வெற்றி அடைந்து அந்த மார்க்க, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டுவிட்டால் உன்னை நஷ்டவாளி என்று அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிறான் குர்ஆனிலே. சூரத்துல் அராஃபை நூத்தி எண்பத்தி ஐம்பதாவது வசனத்தை எடுத்து பாருங்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், மனிதனே வெற்றி என்ன தெரியுமா? உண்மையான தோல்வி என்ன தெரியுமா? ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நார் வ உத்கிலல் ஜன்னா ஃபகத் ஃபாஸ். யார் நரகத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு சொர்க்கத்திற்குள் நுழைகிறார்களோ நுழைகிறார்களோ அவர்களிடத்திலே செல்வம் இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்லை, அவர்களிடத்திலே பணம் இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்லை, அவர்களிடத்திலே கல்வி இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்லை, அவர்கள் சொர்க்கத்திலே நுழைந்து விட்டால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாக்களிக்கிறான், ஃபகத் ஃபாஸ், அவன் வெற்றி அடைந்து விட்டான், அவன் வெற்றி அடைந்து விட்டான் என்று. எது வெற்றி? துன்யாவிலே நாலு காசு சம்பாதித்து விட்டால், மிகப்பெரிய அரண்மனையிலே வாழ்ந்து விட்டால் வெற்றியா? அல்லாஹ் சொல்லுகிறான், குல்லு மன் அலைஹா ஃபான் வ யப்கா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். என்ன உலகம் அது? இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட எல்லாவற்றையும் நான் அழித்து விடுவேன், என்னுடைய முகத்தை தவிர. எந்த உலகத்திலே அல்லாஹுவை பார்க்க முடியுமோ, எந்த உலகத்திலே அல்லாஹ்வுடன் பேச முடியுமோ, எந்த உலகத்திலே அந்த ரப்புல் ஆலமீனை இந்த கண்கள் பார்க்குமோ, அந்த துன்யாவிலே அந்த உலகத்திலே வாழ்வதுதான் உண்மையான வெற்றி. அல்லாஹ் சொல்லுகிறான், வஅதல்லாஹுல் முஃமினீன் வல் முஃமினாத். அல்லாஹ் வாக்களிக்கிறான் யாருக்கு? உலகத்திலே செல்வம் உள்ளவர்களுக்கு அல்ல, உலகத்திலே படிப்பு உள்ளவர்களுக்கு அல்ல, உலகத்திலே பட்டம் உள்ளவர்களுக்கு அல்ல, ஈமான் கொண்டு வாழக்கூடிய முஃமின்களுக்கு, மூமின்களான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அல்லாஹ் வாக்களிக்கிறான் அந்த சொர்க்கத்தை. ஸாலிகல் ஃபௌசுல் அதீம், அதுதான் மிகப்பெரிய வெற்றி என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அன்பிற்கினியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால் தான் சொன்னார்கள், இந்த உலகத்திலே நீங்கள் நிரந்தரமாக வாழ்வதற்கு படைக்கப்படவில்லை. குன் ஃபித் துன்யா கஅன்னக கரீப் அவ் ஆபிரி சபீல். துன்யாவிலே நீ வாழ், எப்படி ஒரு வழிப்போக்கன் தன்னுடைய பாதையை எப்படி கடப்பானோ அது போன்று இந்த துன்யாவிலே வாழ்ந்துவிட்டு நீ சென்று விடு. நாளை மறுமையிலே நிரந்தரமாக நீ வாழ்வதற்காக, நிரந்தரமாக நீ சுகங்களை அனுபவிப்பதற்காக அல்லாஹ் சொர்க்கம் ஒன்றை சொர்க்கம் என்ற ஒன்றை தயாரித்து வைத்திருக்கிறான் என்று. அன்பிற்கினியவர்களே, மேலும் சொன்னார்கள் மேலும் சொன்னார்கள் அந்த சொர்க்கத்துடைய மதிப்பை பற்றி. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா மின்கும் இல்லா லஹு மன்சிலன் ஃபில் ஜன்னா வ மன்சிலுன் ஃபில் ஆகிரா. இந்த உலகத்திலே பிறந்த எல்லோருக்கும் ஒன்று சொர்க்கத்திலே அவருடைய வீடு எழுதப்படுகிறது, அல்லது நரகத்திலே அவருடைய வீடு எழுதப்படுகிறது. யார் துன்யாவிலே வாழும் பொழுது, உலகத்திலே வாழும் பொழுது நல்ல செயல்களை செய்து சென்றார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்து சொர்க்கத்திலே அந்த வீடு திறக்கப்படுகிறது. யார் தீமையான செயல்களை, பாவமான செயல்களை செய்து கொண்டு சென்றார்களோ அவர்களுக்கு நரகத்திலே அந்த வீடு திறக்கப்படுகிறது என்று. அன்பிற்கினியவர்களே, நேரம் குறைவாக இருப்பதால் தமிழாக்கத்தை மட்டும், இந்த ஹதீசுகள் சொல்லக்கூடிய பொருளை மட்டும் நாம் மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுவோம். அன்பிற்கினியவர்களே, சொர்க்கம் என்ற ஒரு காட்சியை உங்களுக்கு முன்னால் கொண்டு வந்து பாருங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏடுகளை வழக்கரத்திலே கொடுத்துவிட்டு நல்லவர்களுக்கு உதுகுலுல் ஜன்னா, நீங்கள் எல்லாம் சொர்க்கத்திலே செல்லுங்கள் என்று அல்லாஹ் கூறும் பொழுது அந்த மூமின்கள் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய காட்சியை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ்வும் அவனுடைய புத்தகத்திலே சொல்லி காட்டுகிறான். வஸீகல்லதீன தகவ் ரப்பஹும் இலல் ஜன்னதி ஸுமரா ஹத்தா இதா மா இதா ஜாஊஹா வஃபுதிஹத் அப்வாபுஹா வகால லஹும் ஹஸனத்துஹா ஸலாமுன் அலைக்கும் திப்தும் ஃபத்குலுஹா ஹாலிதீன். சொர்க்கவாசிகளை அல்லாஹ் அனுபவி அனுபவிப்பான். அணிவகித்து சொர்க்கத்திற்கு முன்னால் நிற்கச் சொல்லுவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குகள் பட்டாளங்களை அனுப்புவான். சொர்க்கவாசிகள் எல்லாம் அந்த சொர்க்கத்துடைய காட்சியை பார்ப்பதற்காக நின்று கொண்டிருக்கும் பொழுது சொல்லுவார்கள், சொர்க்கவாசிகளே சலாமுன் அலைக்கும். யாருடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை? மலக்குகள் சொல்லுவார்கள், சலாமுன் அலைக்கும், உங்களுக்கு சாந்தி உண்டாகட்டும், நீங்கள் நுழையுங்கள். ஃபதுஹுலூஹா திபுதும், அனுபவித்துக் கொள்ளுங்கள், எதை வேண்டுமோ அனுபவித்துக் கொள்ளுங்கள்.
ஹாலிதீன். நீங்கள் ஏதோ ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகள் வாழ்வதற்காக உள்ளே செல்லவில்லை, நிரந்தரமான வாழ்க்கையை வாழ்வதற்காக உள்ளே செல்லுகிறீர்கள் என்று. சொர்க்கவாசிகள் எல்லாம் கவலையிலே கஷ்டத்திலே, என்ன சொர்க்கம், எவ்வளவு காலம் வாழ முடியும், இந்த சொர்க்கத்திலே என்னவெல்லாம் கிடைக்கும் என்று கற்பனை செய்து கொண்டிருக்கும் பொழுது படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சொர்க்கவாசிகளை அழைத்து சொல்லுவான், நான்கு நான்கு அழகான வாழ்க்கையுடைய தத்துவத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவான். இன்னலக்கும் மன் தஹ்யவு ஃபலா தமூது அபதா. உலகத்திலே நீ விரும்பலாம், நிலையாக இந்த உலகத்திலே வாழ்ந்து விடலாம் என்று. உன்னால் முடியுமா? முடியுமா? உலகத்திலே வாழ்ந்தவர்கள் இருக்கிறார்களா? ஃபிரௌன் வாழ்ந்தான், காரூன் வாழ்ந்தான், அரசாட்சியிலே முடிந்ததா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழித்து விட்டான். யாராக இருந்தாலும் சரி, நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமாக இருந்தாலும் சரி, இந்த பூமியிலே அவராலும் நிலையாக இருக்க முடியாது. ஆனால் சொர்க்க வாழ்க்கை அப்படி அல்ல. மனிதனே, இந்த சொர்க்கத்திற்கு நீ செல். யார் கூறுகிறார்கள்? அல்லாஹ் கூறுகிறான், சொர்க்கத்திலே செல், இங்கே உனக்கு மரணம் கிடையாது. தஹ்யவு, நிரந்தரமாக வாழ். அல்லாஹ் சொல்லுவான், வ இன்னலக்கும் அன் தஸிஹு ஃபலா தக்ஸிமு அபதா. மனிதனே, உலகத்திலே கவலை, நோய், எப்படி இந்த நோயை குணப்படுத்துவது? கவலையாகவே நோயுடனே உன்னுடைய வாழ்க்கையை கழித்தாய். நோய் இல்லாமல் உலகத்திலே யாராலும் வாழ முடியாது. நீ சொர்க்கத்திலே செல், இந்த சொர்க்கத்திலே உனக்கு ஆரோக்கியம் மட்டும்தான், நோய் கிடையாது. அல்லாஹ் சொல்லுவான், ஃபஇன்ன லக்கும் அன் தஷிப்பு ஃபலா தஹ்ரமு அபதா. மனிதனே, சொர்க்கவாசியே, நீ சொர்க்கத்திலே செல். உலகத்தை நீ இளம் இளமையை விரும்பி இருக்கலாம், இளமையோடு தன்னுடைய வாழ்க்கையை கழிக்க வேண்டும் என்று விரும்பி இருக்கலாம், நீ முதுமையை அடைந்திருக்கலாம், அல்லது அந்த நிலையிலே மரணம் அடைந்திருக்கலாம். நீ சொர்க்கத்திலே செல், உனக்கு இளமை மட்டும்தான், உனக்கு வயோதிகம் கிடையாது. வ இன்ன லக்கும் அன் தன்அமு ஃபலா தபஅது அஹதா. அல்லாஹ் அபதா. அல்லாஹ் சொல்லுவான், நீ சொர்க்கத்திலே செல், உனக்கு நிரந்தரமாக அருட்கொடைகள் கூடிக்கொண்டே இருக்கும், எதுவும் குறையாது. இந்த துன்யாவிலே அப்படி அல்ல. இன்று சம்பாதிப்பவர் நாளை ஏழையாகலாம், இன்று ஏழையாக இருப்பவர் நாளை பணக்காரராகலாம், இன்று கிடைத்திருக்கலாம் அல்லாஹுடைய அருள், நாளை கிடைக்குமா என்று தெரியாது. ஆனால் சொர்க்கத்தை பொறுத்தவரை எதுவும் உனக்கு குறையாது, எல்லாம் உனக்கு அதிகரித்துக் கொண்டே இருக்கும். அன்பிற்கினியவர்களே, அப்போது சொர்க்கத்துடைய வாசல் திறக்கப்படும். சொர்க்கத்துடைய வாசல் திறக்கப்படும். யார் தட்டினால், யார் அந்த கதவை தட்டினால் சொர்க்கத்துடைய வாசல் திறக்கப்படும் என்று யாராவது சொல்லுங்கள் பார்ப்போம். யார் தட்டினால்? அல்லாஹுடைய தூதர் ஹபீபே முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த தூதர் சொல்லுகிறார்கள், நான் தான் அன அவ்வலு மை யுக்ரஉ பாபல் ஜன்னா, நான் தான் சொர்க்கத்தின் கதவை தட்டக்கூடியவன். நான் சொர்க்கத்திற்குள் செல்லாமல்